சிற்பக்கலையில் பல அரிய சாதனைகளை நிகழ்த்தி பல்வேறு புகழ்பெற்றவர்களால் பட்டங்கள் வழங்கப்பட்டு பாராட்டப்பட்டவர் ஸ்தபதி மா நடராஜன் அவர்கள். தனது நூறு வயதிலும் கை நடுக்கமின்றி முகம் பார்க்கும் கண்ணாடியில் கலை படைப்புகளை செதுக்கி பார்ப்போரை அதிசயிக்க வைத்து வருகின்றார் ஸ்தபதி மா நடராஜன் அவர்கள். இவரது வரலாற்றை அறிந்து கொள்ளும் முன் சிற்பக்கலையை நாம் அறிந்து கொள்வது அவசியமாகின்றது. உலகில் மனித நாகரீகம் வளர்ச்சியடைந்த காலம் தொட்டு கலைகளும் வளரத் தொடங்கியது. அதிலும் குறிப்பாக மனித வரலாற்றை எடுத்துரைக்கும் ஆவணமாக திகழ்ந்தது சிற்பக்கலை ஆகும். மனிதகுலத்தின் தொன்மை கால வரலாற்றை சிற்பக்கலை மூலமாகவே நாம் அறிய முடிகின்றது. சிற்பங்கள் கல், மண், மரம், உலோகங்கள், கண்ட சர்க்கரை போன்றவற்றால் உருவாக்கப்படுவதாக பிங்கல நிகண்டு என்ற இலக்கியத்தின் வாயிலாக அறிய முடிகின்றது. உலக அளவில் சிற்பக்கலையில் சிறந்து விளங்கியவர்கள் தமிழர்கள். அவர்களின் சிற்பக்கலைக்கு உதாரணமாக ஏழாம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்ட மாமல்லபுரம் சிற்பங்கள், ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆதித்ய சோழனால் கட்டப்பட்ட கும்பகோணம் நாகேஸ்வரர் கோயில் சிற்பங்கள், பதினொன்றாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயில் சிற்பங்கள், ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் சிற்பங்கள், பனிரெண்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில் சிற்பங்கள் மற்றும் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சிற்பங்கள் ஆகியவை தமிழர்களின் சிற்பக்கலையை உலகிற்கு எடுத்துரைக்கும் ஆகச்சிறந்த உதாரணங்களாக திகழ்கின்றன. தமிழ்நாட்டில் சிற்பக்கலைக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஊர் குமரி மாவட்டம் மயிலாடி என்ற ஊராகும்.
இவ்வூரில் தயாரிக்கப்படும் சிற்பங்கள் உலக புகழ் பெற்றவை. இவ்வூரில் வடிக்கப்படும் சிற்பங்கள் இந்தியாவில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களுக்கும், அதிலும் குறிப்பாக அகில அளவில் அமெரிக்காவில் நிறுவப்பட்டுள்ள நடராஜர் சிலை, இங்கிலாந்து, மொரீசியஸ் உள்பட பல நாடுகளில் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலை ஆகியவை மயிலாடி ஊரில் வடிக்கப்பட்ட சிற்பங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தனை வரலாற்று சிறப்பு வாய்ந்த சிற்பக்கலையில் தமிழகத்தின் தலை சிறந்த சிற்பிகளில் ஒருவராக திகழ்பவர் ஸ்தபதி மா நடராஜன் அவர்கள். திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்தை சார்ந்த திரு மாடசாமி ஆச்சாரி, கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பதி சாரத்தை சார்ந்த திருமதி சிதம்பரம்மாள் தம்பதியரின் இரண்டாவது மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் பிறந்தார் சிற்பி நடராஜன் அவர்கள். தனது பள்ளி படிப்பை எட்டாம் வகுப்புடன் நிறைவு செய்தார். சிற்பி நடராஜன் அவர்கள் தனது பள்ளி பருவத்திலேயே மிகுந்த கலை ஆர்வம் கொண்ட மாணவராக திகழ்ந்தார். ஓவியம் வரைவதில் வல்லவராக திகழ்ந்து தனது வகுப்பு ஆசிரியர்களின் பாராட்டுக்களை பெற்றுள்ளார். அது மட்டுமின்றி சிறு வயதிலேயே களிமண்ணில் சிற்பங்கள் செய்து பார்ப்போரை பிரமிக்க வைத்தார். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்ற வாக்கிற்கிணங்க எதிர்காலத்தில் இவர் தலை சிறந்த சிற்பியாக திகழப்போகிறார் என்பதற்கான ஆதார நிகழ்வுகள் இவரது இளமை காலத்திலேயே இவ்வாறு நிகழத் தொடங்கின. அக்காலத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மரநுட்ப வேலைகளில் தலை சிறந்து விளங்கியவர் திருப்பதி சாரம் கிராமத்தை சார்ந்த திரு சுந்தரம் ஆச்சாரி அவர்கள். இவர் சிற்பி நடராஜன் அவர்களின் தாய்மாமன் ஆவார். இளமையிலேயே கலை ஆர்வம் மிகுந்திருந்த சிற்பி நடராஜன் அவர்கள் பதினான்காம் வயதில் தனது தாய் மாமனிடம் தொழில் கற்க உதவியாளராக சேர்ந்து ஆறு ஆண்டுகள் அவருடன் பணிபுரிந்தார். மரநுட்ப வேலைகளை நன்கு கற்று தேர்ந்த சிற்பி நடராஜன் அவர்கள் இருபதாவது வயதில் காரைக்குடிக்கு சென்று மரச்சிற்ப வேலைகளில் தன்னை இணைத்துக் கொண்டார்.
திருப்பதி சாரம் நடராஜ சிற்பி அவர்களை நான் இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு அதிகமாக அறிந்திருக்கிறேன். அவர்களுடைய சாதனைகளை நான் அறிந்து வியந்திருக்கிறேன். அவருடைய சாதனைகளின் சிகரம் எது என்று நான் நினைத்தால், அவர்கள் விவேகானந்தர் சிலையை மிக மிக அருமையாக கன்னியாகுமரியிலே நிறுவியிருக்கிறார்கள். அந்த சிலையை பார்த்தவர்களுக்கு விவேகானந்தர் இப்படித்தான் இருந்திருப்பார் என்கிற மாதிரி ஒரு உணர்ச்சி ஏற்படுகிறது. அது அவர் செய்த மிகப்பெரிய சிலை. இவர் ஒரு சமயம் கடந்த ஒரு மாமனிதர் என்பது நேசமணி சிலையை அவர் செய்திருக்கிறார். அதே மாதிரி குஞ்சன் நாடாருடைய சிலையை அவர் நிறுவியிருக்கிறார். குஞ்சன் நாடார் குமரி மாவட்ட உருவாக்கத்துக்காக போராடி படாத பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய மனிதர். நேசமணி சிலை, குஞ்சநாடார் சிலை, காமராஜர் சிலை, எட்டு சிலையை அவர் அவர் நிறுவியிருக்கிறார். இது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அவருடைய சிறப்பை சொல்லிக்கொண்டே இருக்கும்.
சிற்பி நடராஜன் அவர்களின் இருபத்தி ஐந்தாம் வயதில் அவருக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நான்காம் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் ஊரை சேர்ந்த கோமதி அம்மாள் அவர்களை மணம் முடித்தார். இத்தம்பதியினருக்கு நான்கு ஆண் குழந்தைகளும் மூன்று பெண் குழந்தைகளும் பிறந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் ஆஸ்தான ஸ்தபதியாக திகழ்ந்தவர் தேசிய விருது பெற்ற குமாரசாமி ஸ்தபதி அவர்கள் சிற்பி நடராஜன் அவர்களின் உறவினர் ஆவார். இவருடன் இணைந்து திருப்பதி கோவிலின் தேர், வாகனம், நுழைவாயில், கொடிமரம் மற்றும் கோபுர கலசங்களில் தங்கத் தகடு பதித்தல் போன்ற பணிகளுடன் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலின் கருவறையிலுள்ள சுவாமி சிலையை சுற்றி பிரபை வேலைப்பாடுகளை ஆறு மாத காலம் அங்கேயே தங்கியிருந்து செய்து முடித்தார். அக்காலகட்டத்தில் திருப்பதி மலைக்கு செல்ல பேருந்து வசதிகள் கிடையாது. சுமார் ஆயிரம் படிகளை நடந்தே சென்று இப்பணிகளை செய்தார் ஸ்தபதி மா நடராஜன் அவர்கள்.
நூறு வயதான சிற்பி நடராஜன் ஆசாரியை எனக்கு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பழக்கம் உண்டு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சென்னையிலே உலக தமிழ் மாநாடு அண்ணா முதல்வராக இருந்த நேரத்தில் நடைபெற்றது. மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதில் அவர் நமது பத்து சிலைகள் தமிழ் புலவர்கள் சிலை பத்து வரை அதை செலக்ட் பண்ணி அந்த சிலையை வச்சாங்க. அதில் திருவள்ளுவர் சிலையை செய்து நம்ம சிற்பி கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த சிற்பி நடராஜன் ஆசாரி அவர்கள் பிறந்த மண்ணிலிருந்து இந்த சிலையை அங்கு சென்று சென்னையிலே அது நிறுவியது. அது ஒரு பெரிய காரியம். இந்த குமரி மண்ணை சார்ந்தவரே அவரது சிலையை உருவாக்கி வைத்துள்ளார். திருவள்ளுவர் சிலையை செய்து அங்கு வைத்தது அது ஒரு மிகவும் சிறப்பான ஒரு அம்சமாகும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட மகாபலிபுரம் சிற்ப பள்ளியின் முதல்வராக திகழ்ந்தவர் திரு கணபதி ஸ்தபதி. இப்பள்ளியில் முதல்வராக கணபதி ஸ்தபதி பணிபுரிந்த காலகட்டத்தில் சிற்பி நடராஜன் அவர்களின் திறமையை அறிந்து அவரை அழைத்து சிற்ப பள்ளியிலுள்ள நுழைவாயில், நிலை, கல் தூண் வேலைப்பாடுகள் போன்ற பணிகளை வழங்கினார். சிற்பி நடராஜனின் தொழில் நேர்த்தியை நேரடியாக கண்ணுற்ற கணபதி ஸ்தபதி அவருடன் நெருங்கி பழகத் தொடங்கி இருவரும் நல்ல நண்பர்களாயினர். பின்னாளில் கணபதி ஸ்தபதி வடிவமைத்து கன்னியாகுமரி கடலின் நடுவே அமைக்கப்பட்ட நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயர திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா இரண்டாயிரமாவது ஆண்டில் அன்றைய தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
இவ்விழாவில் கணபதி ஸ்தபதியுடன் சிற்பி நடராஜன் அவர்களும் கலந்து கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழியில் அமைந்துள்ள கன்னியாஸ்பின் கூட்டுறவு நூற்பாலையின் உள்பகுதியில் ஒரு மண்டபம் மற்றும் ஐந்தரை அடி உயர பகவதி அம்மன் சிலை ஆகிய பணிகளை சிற்பி நடராஜன் அவர்கள் செய்திருந்தார். இந்த நூற்பாலையை அன்றைய தமிழக முதல்வர் பக்தவச்சலம் அவர்கள் திறந்து வைத்து விழா பேருரையாற்றும் பொழுது சிற்பி நடராஜன் அவர்களின் திறமையை பாராட்டி பெருமைப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தமிழக முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்களின் தலைமையில் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு மெரினா கடற்கரையில் கம்பர், ஔவையார், பாரதியார், திருவள்ளுவர் போன்ற பத்து தமிழ் அறிஞர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டு பெருமைப்படுத்தப்பட்டது. இதில் திருவள்ளுவர் சிலை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் நிதி உதவியுடன் சிற்பி நடராஜன் அவர்கள் மிகுந்த கலை நேர்த்தியுடன் வடித்திருந்தார்.
திருப்பைசாரம் நடராஜன் ஆச்சாரி மிகச்சிறந்த சிற்பக்கலை நிபுணர். அவர்கள் ஒரு தொண்ணூத்தைந்து வயதிலே கூட கன்னியாகுமரி குபேர நாகதீஸ்வரர் கோயில் திருப்பணியை முழுமையாக முடித்து அந்த கும்பாபிஷேகத்தில் நானும் சென்று காணுகின்ற அந்த வாய்ப்பு கிடைத்தது. அப்போதுதான் அவருடைய உடல்நிலையிலே சிறந்த ஆரோக்கியமாக இருந்து எங்கள் மேலே ஏறி அந்த திருப்பணியெல்லாம் செய்து கொண்டிருக்கிற காட்சி எனக்கு மிக ஆச்சரியமாக இருந்தது. இந்த அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கூட கோட்டாறு குறுந்தரு சக்தி விநாயகர் ஆலயத்தில் அங்குள்ள சிற்ப வேலைகளை எல்லாம் அவங்கள் ஆட்களை வைத்து அவர் நின்று நடத்தி கொண்டிருப்பதை நான் கண்குளிர பார்த்தேன். அது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
பெரும் தலைவர் காமராஜர் நாகர்கோவில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது குமரித்தந்தை மார்சல் நேசமணி அவர்களுக்கு நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு முழு உருவ வெண்கல சிலை அமைக்கப்பட்டது. குமரித்தந்தை மார்சல் நேசமணி சிலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் நாள் காமராஜர் தலைமையில் சிவாஜி கணேசன் திறந்து வைத்தார். இவ்விழாவில் நேசமணியின் சிலை மிக தத்ரூபமாக உயிருடன் அவரை பார்ப்பது போன்றே வடிவமைத்திருந்ததை கண்டு வியந்து போன காமராஜர் இச்சிலையை திறம்பட வடிவமைத்த சிற்பி நடராஜன் மற்றும் அவருடன் பணிபுரிந்த மற்ற சிற்பிகளுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்து சிலை வடித்த கரங்களில் தங்க மோதிரம் அணிவித்து மனமாற வாழ்த்தினார்.
சிவாஜி வந்து எங்களுக்கு, நான் நேரில் சிவாஜிட்டு போயிருந்தேன். இங்கே மெட்ராஸ் சென்னைக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போய் அவரை கண்டு பேசினேன் நான். அப்போ வந்து அந்த சிலைக்கு ஆர்டர் தந்தாங்க. அந்த தந்த உடனே இங்கே அந்த ஆறும பெருமாள்னு சொல்லப்பட்ட புளியரை மயிலாடியிலேருந்து ஒரு கான்ட்ராக்டர் அவர் கார் வந்து இவங்கெல்லாம் வந்து இங்கே உள்ள ஆள் ரொம்ப முயற்சி பண்ணி அந்த சிலையை எங்களுக்கு தந்தாங்க. தந்ததை அந்த சிலையை வந்து நான் என்ன என்னுடைய மனதார உண்மையான ஒரு சிலையாக இருக்கணும்னு ஆர்வம் இல்லை ஆன்னு சொல்லி போட்டு ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு துடிப்போட ஒரு விரல், கண், மூக்கு, வாய், அவருடைய ஃபோட்டோவை தனி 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 தனியாக எடுத்து முதல்ல நான் செய்தது பிளாஸ்டர் பாரிஸ். பிளாஸ்டர் பாரிஸில் செய்து முடிஞ்சு எல்லாரும் வந்து பார்த்து ரொம்ப சம்மதித்த பிறகு அதுக்கப்புறம் வார்க்கிறதுக்கு ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் மெழுகில் செய்து மெழுகில் மண்ணை கட்டி வார்த்து முழு உருவமும் ரொம்ப எல்லாரும் பார்க்கத்தக்க மதிக்கத்தக்க பாராட்டத்தக்க அளவில் என்னுடைய மன திருப்திக்காகவும் ஒவ்வொரு அங்கமும் அந்த மாதிரி நான் செய்திருக்காங்க.
திருத்தமிழக போராட்ட தியாகி குஞ்சன் நாடார் அவர்களுக்கு நாகர்கோவில் வெட்டூர்ணிமடம் சந்திப்பில் முழு உருவ வெண்கலச் சிலை அமைக்கப்பட்டது. இச்சிலையை சிற்பி நடராஜன் அவர்கள் மிகச்சிறந்த முறையில் வடிவமைத்திருந்தார். இச்சிலை அன்றைய தமிழக நிதி அமைச்சர் நாஞ்சில் மனோகரன் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை ஏழாம் நாள் திறந்து வைக்கப்பட்டது. இந்திய விடுதலை போரில் தமிழகத்திலிருந்து போரிட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அவர் ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்பட்ட கயத்தாரில் சிவாஜி கணேசன் அவர்களால் சிலை நிறுவப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க இச்சிலையை சிற்பி நடராஜன் அவர்கள் அற்புதமாக வடித்திருந்தார். கயத்தாறு கட்டபொம்மன் சிலை திறப்பு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் நாள் முன்னாள் குடியரசுத் தலைவர் சஞ்சீவ ரெட்டி தலைமையில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் திறந்து வைத்தார். சுவாமி விவேகானந்தர் அமெரிக்க நாட்டில் நடைபெற்ற சிகாகோ உலக சமய மாநாட்டிற்கு செல்வதற்கு முன் கன்னியாகுமரி கடலின் நடுவே உள்ள பாறையில் அமர்ந்து தவம் புரிந்தார். இதன் நினைவாக கன்னியாகுமரி கடற்கரையில் விவேகானந்தர் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டிருந்தது. இம்மண்டபத்தில் விவேகானந்தர் கண்மூடி தியானத்தில் அமர்ந்திருப்பது போன்ற சிலை ஒன்று நிறுவப்பட்டது. இச்சிலையை சிற்பி நடராஜன் அவர்கள் தன் கைவண்ணத்தில் உயிருள்ள விவேகானந்தரை நேரில் பார்ப்பது போன்ற வகையில் மிக தத்ரூபமாக வடித்திருந்தார். இச்சிலையை சுவாமி சித்பவானந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் திறந்து வைத்தார். இந்த மண்டபம்தான் சுவாமி விவேகானந்தருக்கு கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்ட முதல் நினைவு சின்னமாகும்.
நான் கன்னியாகுமரியில் கன்னியாகுமரி பீச் போகிறப்போ அங்கே சுவாமி விவேகானந்தருடைய ஒரு அங்கே ஒரு சிலை இருக்குது. என்ன அந்த சிலை பார்த்தப்போ ரொம்ப பிடிச்சு போச்சு. ரொம்ப மகிழ்ச்சிகரமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிடிச்சது எனக்கு. அப்போ நான் கேட்டேன், இது யார் பண்ணியிருக்கா கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது நடராஜர் சமிதி இருக்கார், அவர் திருப்பதி சாரத்தில் தான் இருக்கார். நான் அப்போ போய் பார்த்தேன். இவர் பார்த்து இங்கே கன்னியாகுமரியில் விவேகானந்த கேந்திராக்குள்ள ஒரு ஏகாட்சர் மகா கணபதியோட கோவில் கட்டுறதுக்கு அவரை போட்டு பேசினேன். ஆனால் அந்த வேலை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி மூணில் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி நாலில் இவர் கும்பாபிஷேகம் எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டார். அதானது அவர் சொன்ன மாதிரி வேலை செய்வார். ரொம்ப கமிட்டட் பேர், is a very committed person. இவர் இப்போ நூறு வருஷம் ஆக போகிறது. இப்போ நூறு வருஷம் நூறாம் வருஷத்துல அதுக்கு ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். இவர் இவரெல்லாம் நம்ம புதிய ஜெனரேஷனுக்கு ஒரு ஒரு எக்ஸாம் மாடல் எக்ஸாம்பிள்.
சிற்பி நடராஜன் அவர்களின் கலைத்திறனின் உச்சமாக மும்பையிலுள்ள பனஸ்வாடி வெங்கடாச்சலபதி திருக்கோயிலுக்கு நுண்ணிய வேலைப்பாடுகளுடன் கூடிய மர சிற்பங்கள் கொண்ட இருபத்தி ஏழு அடி உயர தேக்கு மரத்தாலான தேர் ஒன்றை வடிவமைத்துக் கொடுத்தார். இத்தேரின் அழகையும் பிரம்மாண்டத்தையும் கண்டு மும்பையிலுள்ள பக்தர்கள் மெய்சிலிர்த்து போயினர். சிற்பி நடராஜன் அவர்களுக்கு கோவில் திருப்பணி வேலைகளில் மிகுந்த நாட்டம் ஏற்பட்டது. கன்னியாகுமரி ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள பதினொன்றாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட குகநாதீஸ்வரர் திருக்கோவிலில் புதிய நுழைவாயில், கடவுள் சிற்பங்கள், முன் மண்டபம் ஆகியவற்றை பலரும் வியக்கும் வண்ணம் அதி அற்புதமாக கட்டி முடித்தார். நாகர்கோவில் வடசேரி வஞ்சி ஆதித்தன் புது தெருவில் உள்ள சிவன் கோவில் திருப்பணி வேலைகளை சிறப்புடன் செய்தார். பெருவிளை முத்தீஸ்வரர் முத்தாரம்மன் திருக்கோவிலில் பிரம்மாண்டமான கோபுர வேலைகள் உட்பட திருவனந்தபுரத்தில் உள்ள ஆரியகுமார் ஆசிரமத்தில் உள்ள விஷ்ணு கற்கோவிலை கட்டி முடித்தார். அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி தங்க நாற்கர சாலையின் அருகே அமைந்துள்ள முருகன் குன்றம் திருக்கோவில் பணிகளையும், நாகர்கோவில் நாகராஜா திருக்கோவிலில் பாலமுருகன் சிலையும், ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் சூரசம்கார விழாவில் சூரனுக்குரிய நான்கு முகங்களும் சிற்பி நடராஜன் அவர்களின் படைப்புகளின் மிக உன்னதமான படைப்புகளாகும்.
சிற்பி நடராஜாசாரி அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகம் மட்டுமல்லாமல் தமிழகத்தையும் அடுத்துள்ள மாநிலங்களிலும் தன்னுடைய சிற்ப கலையை காண்பித்திருக்கின்றார்கள். நாகராஜ கோவிலில் ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி விழாவை நடக்கின்ற பொழுது அங்கே சூரன் திருவிழா நடைபெறும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான பெருமக்கள் அங்கே கூடுகின்றார்கள். அந்த சூரம்பாடுக்கு அவர் செய்த அந்த நான்கு முகங்களும் நாலு ரத வீதிகளில் எடுத்து வருகின்ற பொழுது சிற்பி நடராஜாசாரியை நாம் மறக்க முடியாது. அதே போல் திருப்பதி கோயிலை பொறுத்த மட்டில் அவர் அங்கே பல சேவைகளை செய்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரியில் திருப்பதி கோவில் வந்தாலும் அந்த காலகட்டத்திலே கன்னியாகுமரியிலிருந்து திருப்பதி சென்று திருப்பதியில் பிரபையும் பல செயல்பாடுகளையும் காண்பித்து குமரி மாவட்டத்தின் பெருமையை அந்த காலகட்டத்திலே பரப்பியவர் நம்முடைய நடராஜர் ஆசாரி என்றால் மிகையாகாது.
இவரது திருப்பணிகளின் உச்சமாக கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திர வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அருள்மிகு ஏகாட்சர மகா கணபதி திருக்கோவிலும் அக்கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான யானை சிற்பமும் பார்ப்போரை பிரமிக்க வைக்கும் அற்புதமான கலை படைப்புகளாக திகழ்கின்றன. இந்த யானை சிற்பம் உயிருள்ள ஓர் யானையை நேரில் பார்ப்பது போன்ற மாயத் தோற்றத்தை பார்ப்போருக்கு ஏற்படுத்துவது சிற்பக்கலையில் அவருக்கிருக்கும் திறமையை நமக்கு உணர்த்துகின்றது. கோவில் திருப்பணிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்தனர். அதில் பலர் அவரின் சீடர்களாகி பிற்காலத்தில் சிறந்த சிற்பிகளாக செயல்பட்டு வருகின்றனர். மகா சிற்பி நடராஜன் அவர்கள் தன் சிற்பக்கலையில் பல்வேறு புகழ்பெற்றவர்களால் பட்டங்கள் வழங்கப்பட்டு பாராட்டப்பட்டவர். அவற்றுள் குறிப்பாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் திருவிதாங்கூர் மகாராஜா உத்ராடம் திருநாள் அவர்கள் வழங்கிய மகா சிற்ப புரந்தரன் பட்டம் மற்றும் கன்னியாகுமரி விவேகானந்த கேந்திரம் சார்பாக வழங்கப்பட்ட சிற்பக்கலை சிரோன்மணி பட்டம், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் விஸ்வகர்ம குலகுரு சிவஸ்ரீ சிவ சிவராஜ் சுவாமிகள் வழங்கிய விஸ்வகுல திலகம் விருது, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தமிழ்நாடு அரசின் சார்பில் முதலமைச்சர் எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்களால் வழங்கப்பட்ட வாழும் கைவினை பொக்கிசம் விருது போன்றவை வரலாற்று சிறப்பு வாய்ந்தவையாகும். ஸ்தபதி மா நடராஜன் அவர்களின் நூறாவது பிறந்த நாள் விழா பிரம்மாண்டமான நூற்றாண்டு விழாவாக அவரது இல்லத்தில் அவரின் குடும்பத்தினரால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் நாள் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. விழாவில் பங்கேற்ற விருந்தினர்களுக்கு சிற்பி நடராஜன் அவர்கள் தன் பொற்கரங்களால் மரக்கன்றுகள் வழங்கி ஆசீர்வதித்து மகிழ்ந்தார். சிற்பி நடராஜன் அவர்களின் எண்பத்தி இரண்டு ஆண்டு கலை வாழ்வில் முகம் பார்க்கும் கண்ணாடியில் கலை படைப்புகளை செதுக்கி வருகின்றார். சிற்பி நடராஜன் அவர்கள் தனது நூறு வயதிலும் கை நடுக்கமின்றி கண்ணாடியில் உருவங்களை செதுக்கி தனது அன்பிற்குரியவர்களுக்கு பரிசாக வழங்கி மகிழ்வித்து அனைவரையும் அதிசயிக்க வைத்து வருகின்றார்.